வணக்கம். நமது நாட்காட்டியில் குளிகை என்று ஒன்று இருக்கிறது. ராகு காலம், யமகண்டத்தில் என்ன செய்யக்கூடாது என்பது தெரியும். ஆனால் இந்த குளிகை என்றால் என்ன, என்னவெல்லாம் செய்யக்கூடாது, எந்த நேரத்தில் குளிகையை பார்க்க வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். பொதுவாக குளிகை என்பதில் ஈமச்சடங்கு செய்யக்கூடாது. இதுவும் ராகு காலம், யமகண்டம் போன்றதுதான். குளிகன் என்றால் சனியின் மைந்தன் என்று சொல்வார்கள். ராகு காலத்தை ராகுவிற்கும் யமகண்டத்தை கேதுவிற்கும் சொல்வது போல குளிகனே சனியின் மைந்தன் என்று சொல்வார்கள். அதாவது சனியின் ஆதிக்க நேரம் அது. அந்த நேரத்தில் சுப நிகழ்ச்சிகளை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக சனிப்பிணம் துணை தேடும் என்று சொல்வார்கள். குளிகை காலத்தில் இறந்தாலோ குளிகை காலத்தில் ஈமச்சடங்கு செய்தாலோ அடுத்ததாக ஒரு இழப்பை சந்திக்க நேரிடும். அதனால்தான் அந்த காலகட்டத்தில் இது போன்றவைகளை செய்யக்கூடாது என்று சொல்வார்கள். இதனால் தான் இறந்தவர்களை இடுகாட்டிற்கு தூக்கும்போது குளிகை நேரத்தில் எடுக்கக்கூடாது என்று சொல்வார்கள். இந்த குளிகை நேரத்தில் செய்கின்ற எதுவும் திரும்ப திரும்ப நடக்கும் என்பதனால்தான் குளிகை காலத்திற்கு அத்தகைய ஒரு சக்தி இருக்கிறது. குளிகை நேரத்தில் செய்யும் எதுவும் வளர்ந்து கொண்டே இருக்கும். இதிலே ஒரு அதிசூட்சமமும் உள்ளது. இந்த குளிகை நேரத்தை நல்ல காரியத்திற்கு அதிகம் பயன்படுத்துவோர் பெருத்த லாபம் அடைவர். குளிகையில் நிலம் சொத்துக்களும் வாங்குவோர் மீண்டும் மீண்டும் நிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். பொதுவாக நாம் வாழ்க்கையில் எது எது மீண்டும் மீண்டும் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ, எது எது வளர வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதையெல்லாம் குளிகை நேரத்தில் செய்து வர பலன் பல மடங்கு பெருகும். இந்த குளிகை நேரத்தில் மட்டும் கடன் வாங்குவதை கண்டிப்பாக தவிர்க்கவும். இந்த நேரத்தில் கடன் வாங்கினீர்கள் என்றால் திரும்ப திரும்ப வாங்கும்படி ஆக வேண்டும். குளிகனுக்கு இன்னொரு பெயர் இருக்கிறது, அதுதான் மாந்தி. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.